உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் தொட்டிகளை அடுக்கி வைக்கும் பணியை தற்போது தொடங்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர். மலர் கண்காட்சிக்கு தற்போது அருங்காட்சியகம் ரோஜா பூங்கா தயாராகி வருகிறது. 35,000 மலர் தொட்டிகளை அடுக்கி வைக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு ரோஜா பூங்கா தற்போது மலர் கண்காட்சிக்கு தயாராகி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சிவக்குமார், மலர் கண்காட்சியானது எப்போது தொடங்க இருக்கிறது, இது பற்றிய முழு விவரம்.
மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன் துவங்கியுள்ளது. இந்த கோடை சீசனை அனுபவிக்க நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால சுற்றுலா பயணியின் வருகைக்காக மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் தோட்டக்கலை சார்பிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி வரும் 10ஆம் தேதி துவங்குகிறது. இதனை காண வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 75 இனங்களில் 388 வகையான 35,000 மலர் தொட்டிகளில் பூத்துள்ள ஜெரோனியம், பால்சம் போன்ற பல வண்ண மலர்களை மாடங்களை மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் மலர் தொட்டிகளை அடுக்கி வைக்கும் பணியை இன்று துவங்கி வைத்துள்ளார். அத்துடன் பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள 6000 லட்சம் மலர் செடிகளிலும் லட்சக்கணக்கான மலர்கள் பூத்து காட்சி அளிக்கிறது. இந்த ஆண்டு தாவரவியல் பூங்காவிற்கு உள்ள புது பூங்காவிலும் 10,000 மலர் தொட்டிகள் அடுக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக லேசர் லைட் காட்சியும் நடத்தப்பட உள்ளது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவக்குமார்.